Hello friends, welcome to my simple cooking and organizing channel. வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எடுத்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. கடைசியாக எடுத்த வீடியோவே ஆயுத பூஜைக்கு எடுத்தது தான். வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் இல்லைன்னால சொல்ல முடியாதுங்க. சோம்பேறித்தனம் தான் மெயின் ரீசன். நம்ம ரெகுலர் ஒர்க்கு பார்க்குறோங்க, அதுக்கிடையில் நம்ம எக்ஸ்ட்ரா ஒர்க் பார்க்கும்போது கொஞ்சம் சோம்பேறித்தனம் வரும் இல்லைங்களா? அந்த சோம்பேறித்தனத்தினால வீடியோவே எடுக்கலை. சரி, இன்றைக்கி நம்ம வீடியோ எடுப்போம்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. இங்கே சாட்டர்டே வந்து பார்த்திங்கன்னா காரைக்காலில் அவ்வளோ மழை பெஞ்சதுங்க. மழை வந்து கொட்டி தீர்த்ததுன்னு சொல்லலாம். நமக்கு என்ன தான் மழைன்னாலும் அந்த மழையில் நம்ம செய்ய வேண்டிய வேலை ஏதாவது ஒன்று நின்று போகுதுங்களா, இல்லை செய்ய வேணான்னு சொல்லிட போகிறாங்களா? அது கிடையவே கிடையாதுங்க. மழையிலையும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையிலும் எப்பவும் போல் செய்ய போகிறோம், அவ்வளோதாங்க. நம்ம வீட்டுக்கு வெளியே போகிறது இல்லைனாலும் வீட்டுக்குள்ளே இருக்கிற வேலையில் வந்து எல்லாமே வந்து செஞ்சுட்டு தான் ஆகணும். நம்ம மழை ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இங்கே வாய்ப்பே கிடையாது. இதுக்கிடையில் பசங்களுக்கு வந்து லீவ் விட்டுறாங்களாங்க, அதையும் சேர்ந்து எக்ஸ்ட்ரா வேலையாக சமாளிக்க வேண்டியது இருக்கும். இப்போ கொஞ்சம் நேரம் மழையை பார்த்துட்டு வீட்டுக்குள்ளே வந்தாச்சுங்க. இருக்கிற வேலையெல்லாம் கம்ப்ளீட் பண்ணோம் இல்லைங்களா? இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா 2 மணி ஆயிரும். இப்போ காலையில் 11 o'clockலேருந்து வீடியோ எடுக்கிறேங்க. கிச்சன் நல்ல காலத்துலேயே வந்து இருட்டாக தான் இருக்குங்க. இப்போ வந்து மழை பெய்யறதுனால நமக்கு சூரிய ஒளியே பார்த்து நாளாச்சு. அதனால் ரொம்பவுமே இருட்டாக தான் இருக்கும். எல்லா லைட்டும் போட்டு விட்டு தான் வேலையை பார்க்கணும். கிச்சன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. கொஞ்சம் நமக்கு எனர்ஜி ஏற்றிக்கணும் இல்லைங்களா? அதனால் பசங்களுக்கும், அதாவது பையனுக்கும் ஃப்ரூட் கட் பண்ணி கொடுத்துட்டு நானுமே சாப்பிட்டுட்டு சரி இருக்கிற வேலைகளெல்லாம் வந்து பார்க்க ஆரம்பிக்கணுங்க. ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிஞ்சுதுங்க. காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா சாம்பார், ரசம் இது எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. இந்த பொரியல் மட்டும் தாளிக்கிற வேலை மட்டும் பேலன்ஸ் இருந்ததுங்க. அதுக்கான வேலை தான் இப்போ ஆரம்பிச்சிருக்கேன். இன்றைக்கி வந்து பீட்ரூட் பொரியல் தாங்க. பீட்ரூட் பொரியல் வந்து கட் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து ஒரு 3 விசில் விட்டுருவேங்க. அதுக்கப்புறம் எடுத்து தாளிக்க வேண்டிய வேலை தான். இதில் பீட்ரூட் பொரியல் ஸ்பெஷலாக ஒன்றும் செய்ய போகிறது கிடையாதுங்க. எப்பவும் போல் நார்மலாக செய்கிறது தான். கடுகு, உளுத்த பருப்பு, வெங்காயம், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக நமக்கு சாம்பார் தூள் கூட சில டைம் போடுவேங்க. அந்த பொரியல் வந்து செய்கிற டைமில், அந்த வெங்காயம் வதங்குற டைமில் பாட்டிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி நல்லா ஒரு 3 நாளாகவே காய வச்சு வச்சுருந்தேங்க. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து எடுத்து வச்சிடலாம். நம்ம திரும்ப மளிகை சாமானை வந்து ஓப்பன் பண்ணும்போது அதை வந்து இதில் திரும்ப ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதாங்க. மளிகை சாமான் வந்து வாங்கிட்டு வந்த உடனே எல்லா பாட்டிலையும் கொட்டி வைக்க மாட்டேங்க. எந்தெந்த பாட்டில் ஃப்ரீயாக இருக்கோ அதில் மட்டும் ரீஃபில் பண்ணி வச்சுட்டு மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப அது கொஞ்சம் இருக்கிறதெல்லாம் காலி பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் திரும்பவுமே மளிகை சாமான் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறது.
பொரியல் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சுங்க. எனக்கு வந்து பீட்ரூட்டை கட் பண்ணிவிட்டு அப்படியே தாளித்து கொட்டுறது வந்து பிடிக்காதுங்க. குக்கரில் நல்லா வேக வச்சுட்டு நல்லா பஞ்சு மாதிரி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தாளித்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருந்த மாதிரி, அதனால் ஈஸியாகவும் இருக்குங்க. வேலை வந்து குயிக்காக முடிஞ்சிடும் நமக்கு. அவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த கிச்சன் மேடையை, இந்த கிச்சன் கவுண்டர் டாப்பை வந்து இந்த இடம் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம சமைச்சதெல்லாம் கொஞ்சம் வச்சுட்டோம் அப்படின்னா மற்ற திங்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாத்திரத்தை கழுவுற சிங்கில் போட்டுட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ண ஈஸியாக இருக்கும். இந்த கிச்சன் மேடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லென்த்தியாகவும் இருக்குங்க, நல்லா அகலமாக இருக்கும். ஒரு ஆளே படுத்து தூங்கலாம் அந்த அளவுக்கு நல்லா அகலமான இருக்குங்க. நிறைய திங்ஸும் நல்லா ஸ்டோர், அதாவது வைக்கிறதுக்கு வந்து நிறைய ஸ்பேஸ் இருக்கும், கட் பண்ணிக்கிறதுக்கு அந்த மாதிரியா. இப்போ நான் சமைச்சதெல்லாம் கம்மி தாங்க. காலையிலே வந்து பார்த்திங்கன்னா சாம்பாரும் சாம பொங்கலும் வச்சுருந்தேங்க. ரசமும் வச்சுட்டேன், பொரியலும் ரெடி பண்ணிட்டேங்க. இவ்வளோதாங்க இன்றைக்கி சமையல். இதுக்கப்புறம் இந்த கிச்சன் அப்படியே யூட்டர்ன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நாராசமாக தான் இருக்குது. வேறு வழி இல்லைங்க, நம்ம ரெகுலராக நம்ம இந்த வேலைகளை செஞ்சு தான் ஆகணும். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் நைட்டே வந்து வாஷ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த திங்ஸை வந்து எடுத்துகிட்டு அந்த பாத்திரத்தை கழுவி போடுற கூடை வந்து அதில் ஃப்ரீ பண்ணிக்கணுங்க. அதுக்கப்புறமேட்டு இருக்கிற பாத்திரத்தையெல்லாம் தேய்க்க வேண்டியது தான். கழுவுன பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உள்ள கபோர்டில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சாச்சுங்க. நம்ம டிஷ்வாஷரில் வந்து யூஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லா தெரியும், பாத்திரமும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ட்ரைன் ஆகி ஒரு தண்ணி கூட இல்லாமல் அதுலேருந்து ஓப்பன் பண்ணி அப்படியே எடுத்து கபோர்ட்லலாம் எடுத்து வைக்கிறது நானும் யூடியூப்பில் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன். ஆனால் நம்ம கையில் விளக்குறதெல்லாம் அப்படி இல்லைங்க. அதை தண்ணி வடிஞ்சு அதை சுத்தமாக ஒரு ட்ராப் தண்ணி இல்லாமல் அதெல்லாம் காய வச்சு பாத்திரத்தை கபோர்டில் அடுக்கிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த செட்டு வந்துடுது. இதெல்லாம் ஒரு வேலையாக? இதெல்லாம் என்ன ஈஸியான வேலை, குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம், யார் தான் இந்த வேலையை செய்யாமல் இருக்கிறாங்க, நம்ம நீங்கள் மட்டும்தான் அதிசயமாக அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கேட்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளாவது இந்த வேலையை காலையில் இல்லை ஃபுல் டே கூட வேண்டாங்க, ஒரு மணி நேரம் செய்ய சொன்னால் அது எப்படி நான் அந்த கஷ்டம் அவங்களுக்கு தெரியுங்க. மழை பெய்யும்போது துணியெல்லாம் துவைக்கக்கூடாது, துணியெல்லாம் காயாது, வெயில் அடிக்கும்போது தான் வந்து துணி துவைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எப்போ வெயில் அடிக்கிறதுங்க? ஒரு 4 நாள் கழித்து வெயில் அடிக்குது அப்படின்னா 4 நாள் ட்ரெஸ்ஸையும் நம்ம சேர்த்து வைக்க முடியாதுங்க. மழை பெஞ்சிட்ருக்கிறதுங்கிறதுக்காக யாரும் ஸ்கூலுக்கோ ஆஃபீஸ்க்கோ வந்து லீவ் போட்டு சும்மா குளிக்காமல் வீட்டில் யாருமே இருக்கிறதில்ல. ரெகுலராக குளிக்கிறாங்க, வெளியே போகிறாங்க, ட்ரெஸ்ஸு சேரதான் செய்யும். அப்போ நமக்கு ரெகுலர் வேலை இருந்துட்டு தான் இருக்குங்க.
இது வந்து சிங்கிளாக ஒருத்தவங்களாம் ஹேண்டில் பண்ணுறவங்களுக்கு இது நல்லாவே தெரிஞ்சிருக்குங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப பாத்திரம் தேய்க்கிற கிளிப்பிங்ஸ் எல்லாம் காமிச்சு ரொம்ப போர் அடிக்க விரும்பல. அவ்வளோதாங்க. இனி நான் பாத்திரத்தை தேய்ச்சிட்டு உங்களுக்கு நான் முடிச்சுட்டு உங்களுக்கு நான் வீடியோ காட்டுறேன். இப்படியெல்லாம் மேஜிக் மாதிரி வந்தால் எப்படி நல்லாயிருக்கும் இல்லைங்களா? நான் இதெல்லாம் கழுவிட்டு கேமரா முன்னாடி கை வச்சு தான் எடுத்தேங்க. அந்த மாதிரி கை வச்சு எடுத்து உடனே நமக்கு மேஜிக்காக செய்கிற மாதிரி இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் இல்லைங்களா? அடுத்து என்ன வேலைங்க, பாத்திரத்தை நம்ம கழுவியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ண மிக்சி ஜாரு, நம்ம யூஸ் பண்ண திங்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாத் வச்சு தொடச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் கபோர்டுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வைக்கிறது தாங்க. இதுக்கப்புறம் வந்து கிச்சன் மேடை, அந்த அடுப்பு இது எல்லாமே க்ளீன் பண்ணுறது தான். இந்த அடுப்பை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தாங்கங்க. நிறைய பேர் இல்லை, ஒரு 3 பேர் என்னமோ கேட்டிருந்தாங்க. இந்த எனக்கு இது நல்லா தான் இருக்குதுங்க. பார்க்குறதுக்குமே லுக் வைஸும் நல்லாயிருக்கு, யூசேஜுக்கு ஓகே தான். கேஸ் சிலிண்டர் எவ்வளோ நாள் வருது அப்படின்னுலாம் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான். யூஸ் பண்ணாமல் ரேராக யூஸ் பண்ணால் ஒரு வருஷத்துக்கு கூட வரும் தான். ஆனால் நான் அடிக்கடி, அதாவது ரெகுலராக வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னாங்க ஒரு 35 டேஸ் 40 டேஸ் அந்த அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் எனக்கு கேஸ் சிலிண்டர் வருதுங்க. இதில் பெருசாக ரிவ்யூ போடுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நமக்கு சுற்றி அந்த கம்பி, அதாவது அந்த ஸ்டாண்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அதை வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த அந்த ஸ்கின்னு, அந்த அந்த கம்பியில் இருக்கிற அந்த கருப்பாக இருக்கும் இல்லைங்களா, அந்த பெயிண்ட்டு, அது வந்து பீலப்பாய் வந்துருச்சு. மற்றபடி கேஸ் ஸ்டவ் வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த பர்னர்லாம் கோல்டன் கலரில் இருந்துச்சுங்க. இது லைஃப் லாங்காக இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையில் இருந்த சேல்ஸ்மேன் வந்து ஒரு உருட்டு உருட்டுனார். வந்த ஒரே மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் அது பிளாக்காக மாறிடுச்சு. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ்வுக்கெல்லாம் எந்த குறையும் இல்லைங்க. லுக் வைஸும் நல்லாயிருக்கு. நல்லா பார்க்க, அதாவது நல்லாவும் இருக்குங்க. யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்குது. அவ்வளோதாங்க. கிச்சன் வேலைகளெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமேட்டு நம்ம டைனிங்கு, சின்ன சின்ன வேலைகள், டஸ்டிங் பண்ணுறது, இது எல்லாமே இருக்க தான் செய்யுங்க. வெளியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மழை கொட்டிட்டு தான் இருக்குது. ஆனால் அதுக்காக நம்ம போயிட்டு நம்ம சும்மா இருக்க முடியாது இல்லைங்களா, தூங்கிட்டு இருக்க முடியாது. 3 வேளை நமக்கு சாப்பிடணும், எல்லா வேலைகளும் இருக்குது. அதனால் எப்பவும் போல் இந்த வேலைகள் வந்து எனக்கு இருந்துட்டு தான் இருக்குங்க. ஒரு டைம் ஒரு ஃப்ரெண்டு கூட கால் பேசிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா, சனிக்கிழமை உங்களுக்கு இன்றைக்கி ஃப்ரீயாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் சனிக்கிழமை ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு நானுமே யோசிக்கிறேன். ஏன் சனிக்கிழமைனா நம்ம சாப்பிட மாட்டோமா, சமைக்க மாட்டோமா, எல்லா வேலைகளும் இருக்க தானே செய்யுதுங்க. எதுக்கு அவங்க அப்படி கேட்டாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு சனிக்கிழமைங்க சரி, வருஷத்தில் 365 நாளும் எல்லா நாளும் ஒரே நாள் தாங்க. அது இன்னும் பண்டிகை, அந்த பண்டிகை நாள், அந்த எக்ஸ்ட்ரா பூஜை நாள்கள்லாம் வந்துடுச்சுன்னா ஒர்க்கு ஜாஸ்தி தான் ஆகுமே ஒழிய என்றைக்குமே வேலை வந்து கம்மியானதாக சரித்திரமே இல்லைங்க.
அவ்வளோதாங்க. இந்த சோஃபா வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட்டு வந்து உள்ளே போகாதுங்க. ஆனால் மேலே அப்படி அந்த டஸ்ட்டெல்லாம் அப்படியே அந்த லேயர் மாதிரி செட் ஆகிருக்கும். அதையுமே வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த கிளாத் வச்சு, இந்த சாஃப்டான கிளாத்துங்க இது, நல்லா ஜென்டிலாக தொடச்சி விட்டுட்டோன்னா பார்க்குறக்கு வந்து ரொம்ப நீட்டாக பளிச்சுன்னு இருக்கும். அடுத்து வந்து இந்த ஸ்டடி டேபிளை க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி நான் வந்து டயர்டானது தான் மிச்சங்க. ஆனால் அது க்ளீனான பாடே கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்காக கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு துடைக்கிற மாதிரி காமிச்சிட்ருக்கேங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அந்த டேபிள் ஃபுல்லாகவே புக் இருக்கும், ஆப்போசிட்டில் இருக்கிற பெட்டு ஃபுல்லாகவே புக் இருக்கும், கீழே கூட இருக்கலாங்க, தப்பில்லை. ஆனால் நம்ம படிக்கிறது என்னமோ 10 நிமிஷம் தாங்க. அந்த 10 நிமிஷத்துக்குள்ளே இவ்வளோ புக்கு ரெஃபர் பண்ண முடியுமா அப்படின்னு இவங்களை பார்த்து தான் என்னால் தெரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இந்த காலத்து பசங்க ஒரு செம்ம ப்ரில்லியன்ட்டு தாங்க. 10 நிமிஷத்தில் இவ்வளோத்தையும் புரட்டி போட்டு வச்சிடுறாங்க பாருங்கள். அது க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 20 நிமிஷம் தேவைப்படுங்க. அந்த பெட் ஸ்ப்ரெட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா சுருட்டி விட்டு இது பண்ணி விட்டுட்டாங்க. அதையுமே வந்து பார்த்திங்கன்னா மெஷினில் போட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் தாங்க. அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளில் அந்த சீப்பு மட்டும் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அங்கே வைக்கக்கூடாதுன்னு வந்து உறுதிமொழியாக இருக்காங்க. ஏன்னா அந்த சீப்பை எடுத்து வைக்கிறதுக்கு என்னை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. சீவுறது மட்டும்தாங்க அவங்க வேலை, அந்த சீப்பை எடுத்து வைக்கிறது அது என்னோடய வேலை தாங்க. எப்போவுமே இது வந்து ரெகுலராக செய்யக்கூடிய வேலை தாங்க. நம்ம இந்த டஸ்டிங் பண்ணுறது, இந்த வீடு கூட்டுறதுக்கு முன்னாடி இது செஞ்சிட்டோம் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். ஏன்னா இதை வந்து அப்படியே டஸ்டிங் பண்ணாமல் கூட்டுறதுக்கு வந்து எனக்கு எப்போவுமே வந்து மனசு வராதுங்க. எப்போவுமே அதை செஞ்சு பழகிட்டதுனால என்னவோ அதை அப்படியே வந்து நம்ம செஞ்சுட்டே இருக்கிற மாதிரி ஆயிடுதுங்க. அதோட வலி வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க உணரலைன்னா தான் நமக்கு கொஞ்சம் கோபம் வருது. நம்ம இவ்வளோ டைம் எடுத்து இவ்வளோ வேலை செஞ்சோம் அப்படின்னு யாருக்குமே ப்ரூஃப் பண்ண முடியாதுங்க. வீட்டில் வந்து வீடு வந்து க்ளீனாகவும் ரெஸ்ட் ரூம் வந்து நீட்டாகவும் இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிற லேடிஸ் வந்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம், அவ்வளோ வேலை செஞ்சுருக்காங்கன்னு அர்த்தம். நம்ம அதை 10 நிமிஷத்தில் படித்து முடிச்சிருவோம் இல்லைங்களா. சரி இதையாவது மாப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தேங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் ஃபுல்லாலாம் மாப் பண்ணலைங்க, சும்மா 2 தொடச்சிட்டு எங்கிட்டயே கொடுத்துட்டாரு. நானுமே வந்து பார்த்திங்கன்னா வீடெல்லாம் கூட்டிகிட்டு மாப்பு போட்டு விட்டுட்டேங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா என்ன எதுக்கு இப்படி பேசினேன், இது பிளானே இல்லாமல் பேசினது தாங்க. இது ஒரு புலம்பல் வீடியோன்னு கூட எடுத்துக்கலாம். இது வந்து எப்படி ரீச் ஆகும்னு எனக்கு தெரியலங்க. எத்தனை பேர் இதை பார்க்க போகிறதும் இல்லைங்க. சரி, என்னோடய இதுக்காக ஒரு வீடியோ எடுத்துக்கிறது தான், என்னோடய மெமரிக்கு நம்ம என்ன பண்ணுறோங்கிறதுக்கான ஒரு வீடியோவாக தான் இது. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோவில் இருக்கிறது வந்து கண்டென்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா கொஞ்சம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.